ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எங்களோட வீட்டு தோட்டத்தை பார்க்கலாமா? சம்மர் ஸ்டார்ட் ஆனப்போ கரெக்டாக ஏப்ரல்ல இருந்து நான் செடி வாங்கி வைக்க ஆரம்பித்தேன். இப்போ எல்லா செடிகளும் கொஞ்சம் வளர்ந்து பூக்களும் பூத்துருக்கு. செப்டம்பர்ல இருந்து மறுபடியும் நல்லா குளிர ஆரம்பிச்சிரும். அதனால் இந்த செடிகள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு கருக தொடங்கும். அதை நினைக்கும் போது சங்கடமாக தான் இருக்குது. 3 மாதத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்ட்ராபெரி செடியை வாங்கிட்டு வந்தேன். அது இப்போ தான் பார்த்தீங்கன்னா நிறையா காய்க்க தொடங்கியிருக்கு.
ஸ்ட்ராபெரி பறிக்கிட்டா.
ஆ, ஓகே, பறி. ம், பறி.
அதில் ஒரு ஸ்ட்ராபெரி பார்த்தீங்கன்னா பழுத்து இருந்தது. அதை தான் பறிக்கிறோம்.
நின்று கழுவி தின்னும். ஐயோ, கழுவி தின்னணும். கொண்டா ஆகட்டு.
யம்மி.
உண்மையாகவே ஸ்ட்ராபெரி சூப்பராக இருந்தது. அப்போ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. டாட்டா.